இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பகிர்ந்துக்கலாம் அப்படின்னா, வீடில்லாப் புத்தகங்கள் S.Ramakrishnan அவர்கள் வந்து எழுதியது. அதில் அன்பு வழி அப்படின்ற ஒரு பகுதியில் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு. இது வந்து கொஞ்சம் எமோஷனான ஒரு கதை. அதை தான் வந்து எஸ்ரா அவர்கள் வந்து அவரோட வாழ்க்கை அனுபவத்தை தான் வந்து இதில் ஒரு ஒரு பகுதியிலுமே சொல்லியிருக்காரு. இது முக்கியமாக வந்து அந்த பழைய புத்தக கடைகளை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து சொல்லியிருக்காங்க. இங்கேயும் இவங்க சொல்கிற ஒரு ஒரு அனுபவத்துலேயுமே வந்து அந்த அனுபவமும் சேர்ந்து ஒரு புத்தகமும் வந்து அதில் இணையுது. அதுதான் வந்து இந்த புக்கோட ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்லுவாங்க. நான் இதுக்கு முன்னாடி இதை பற்றி ஒரு 2 வீடியோ போட்டிருக்கேன். அதுலேயுமே வந்து அந்த கதையில் வந்து ஒரு புத்தகம் வந்து ஒரு இணைஞ்சிருக்கும். இந்த அன்பு வழி இந்த கதையிலையுமே வந்து ஒரு புத்தகம் வந்து இணைஞ்சிருக்கும். அதுதான் இந்த புத்தகத்தோட முக்கியமான ஸ்பெஷலும் கூட. அன்பு வழி. இந்த அன்பு வழி அப்படின்றதுல வந்து எதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 30 வயசு மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி, அவங்களுக்கு ஒரு பையன், கிட்டத்தட்ட வந்து அந்த போலியோ நோயால் அட்டாக் ஆகிட்டு கால் வந்து நடக்க முடியாத ஒரு பையன். ஸோ அவங்க 2 பேரோட ஒரு வழி, அப்புறம் அவங்க வந்து புத்தகம் அவங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு, அதை எஸ்ரா அவர்கள் வந்து அந்த 2 பேரும் வந்து எப்படி சந்திச்சார், அந்த பெற்றோர்கள் வந்து அந்த குழந்தையை பார்த்துக்கிறதுக்கான அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைலாம் இருந்திருக்கு அப்படின்றதான் வந்து இந்த பகுதியில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம தமிழில் கூட அந்த பேரன்பு அப்படின்னு சொல்லி ஒரு படம் பார்த்துருப்போம். அதாவது ஒரு கைகால் முடியாமல் ஒரு குழந்தைய வந்து வளர்க்குற ஒரு பேரண்ட்ஸோட வலி வந்து எந்த அளவுக்கு இருக்கும், அது அவங்களுக்கு என்னென்ன கஷ்டங்கள்லாம் கொடுக்கும். இன்னொன்று வந்து அவங்க நம்ம இறந்து போயிட்டோன்னே இந்த பிள்ளை யார் இப்படி பார்த்துக்க போகிறா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து அவங்களுக்கு வந்து தினையுமே இருக்கும் அப்படின்றதே சொல்லுவாங்க. இந்த பகுதியிலையுமே அதான் நம்ம பார்க்க போகிறோம். அன்பு வழி. 10 ஆண்டுகளுக்கு முன்பிருக்கும் கண்ணகி சிலையை ஒட்டிய மெரினா கடற்கரையில் காலை 6 மணி அளவில் அவர்கள் இருவரையும் பார்த்தேன். பையனுக்கு 8 வயது இருக்கக்கூடும். போலியோ தாக்கி மெலிந்த கால்கள், இடுப்பு ஒடுங்கியிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் இன்னொன்று முக்கியமாக ஒன்று வரும். அதாவது அந்த அம்மா, அந்த பெண்மணியோட ஒரு அவங்க எப்படி இருந்தாங்கன்றதை அது ஒரு 3 வரியில சொல்லியிருப்பாங்க. அப்படியே நம்ம கண் முன்ன வந்துட்டு போவோம் அந்த உருவம். அதுதான் வந்து எஸ்ரா அவர்கள் வந்து அவரோட ஸ்பெஷல்னு சொல்லலாம். இன்னொன்று, சற்றே பெரிய தலை, சுருங்கி ஒடுங்கி போன முகம், அவனை தூக்கி கொண்டு மணலில் நடந்து வந்து கொண்டிருந்த பெண்ணுக்கு 30 வயது இருக்கலாம். ஏழ்மையான தோற்றம், அடர் நீல வண்ண சேலை கட்டியிருந்தார். கையில் ஒரு பிளாஸ்டிக் கூடை, அதில் தண்ணீர் பாட்டில், ஒரு துண்டு. அந்த பெண் தனது மகனை மணலில் உட்கார வைத்துவிட்டு 10 அடி தள்ளிச் சென்று 2 கைகளாலும் மணலை தோண்டி குழிபறித்து கொண்டிருந்தார். பையன் தூரத்தில் தெரியும் கடலை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடற்கரையில் வந்து எஸ்ரா அவர்கள் வந்து இந்த 2 பேர் ஒரு சந்திக்கிறாங்க. இந்த கதையில் வர்றதை வந்து நான் ஏற்கனவே வந்து நான் நாகூர் போயிருந்தப்போ அந்த கடற்கரையிலே பார்த்துருப்பேன். யார் யாருக்கெல்லாம் வந்து அந்த கால் முடியாமல் இருக்காங்களோ அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த குழி தோண்டி காலை வந்து அந்த குழிக்குள்ளே போட்டு வச்சுருப்பாங்க மணலில். அது என்ன சொல்லுவாங்கன்னா வந்து அந்த ஈர மணலில் வந்து அந்த இது இருக்கும் போது அந்த அந்த ஒரு வியாதி வந்து சரியாயிரும் அப்படின்றது நடந்திருக்கு. அதனாலே வந்து அந்த கடற்கரையெல்லாம் வந்து அந்த பெரிய குழி நோண்டி அந்த கால் முடியாத காலை வந்து அந்த குழிக்குள்ளே இது பண்ணி மண்ணை போட்டு மூடி கொஞ்ச நேரம் ஒரு மணி நேரம் உட்காந்துட்டு இருப்பாங்க. அந்த சரியாயிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அப்படின்றக்கனால அதுதான் வந்து இந்த கதையிலையுமே இருக்குது. பையனை தூக்கி கொண்டு போய் இடுப்பளவு உள்ள குழியில் இறக்கி நிற்க வைத்து சுற்றிலும் மணலை போட்டு மூடினார். அந்த பையன் எதிர்ப்பு காட்டவே இல்லை. மண்ணில் புதைந்து நின்ற பையன் அம்மாவை ஏக்கத்துடன் பார்த்து கொண்டிருந்தான். அம்மா அவன் அருகில் சம்மணமிட்டு உட்கார்ந்தபடியே தனது கையில் இருந்த ஒரு பையை திறந்து பைண்டிங் செய்யப்பட்ட ஒரு புத்தகத்தை வெளியே எடுத்து வாசித்து காட்ட ஆரம்பித்தார். மணலுக்குள் புதைந்திருந்த பையன் அமைதியாக அம்மா படிப்பதை கேட்டுக்கொண்டிருந்தான். என்ன செய்கிறார்கள் என்று எனக்கு புரியவில்லை, அவர்களை பார்த்து கொண்டிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த பையனை வந்து குழியில் இறக்கிட்டு அந்த, ஏன்னா இடுப்பு கீழே அந்த பையனுக்கு வந்து அந்த கால்லாம் உடம்பு சரியில்லை அப்படின்றதுனால அந்த இடுப்பு கீழே அந்த பையனை வந்து அந்த குழிக்குள்ள வச்சுட்டு மண்ணை போட்டு மூடி இவங்க வந்து புத்தகத்தை எடுத்து படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவனுக்கும் போர் அடிக்காமல் இருக்கும். அவன் கடலையே பார்த்துட்டு இருப்பான். அம்மா படிக்கிற புத்தகத்தோட கதையுமே கேட்டுட்டு இருப்பான். நான் இந்த வீடியோ ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இதில் வர்ற எஸ்ரா அவர்கள் அவரோட அனுபவத்தை எல்லாத்தையுமே சொல்லியிருப்பார். ஆனால் அந்த அனுபவத்தில் எல்லாமே ஒரு புத்தகமும் வந்திருக்கும். அதுதான் இந்த புத்தகத்தில் எல்லா பகுதியிலையுமே இருந்துச்சு. அம்மாவின் மெல்லிய குரல் சீராக எதையோ சொல்லி கொண்டிருந்தது. அதை கேட்க வேண்டும் என்பதற்காக அருகில் நடந்து போனேன். அவர் படித்து கொண்டிருந்தது ஒரு கதை. அதுவும் பழைய அம்புலி மாமா இதழில் வெளியான கதை. அந்த பெண் என் வருகையை கண்டதும் படிப்பதை நிறுத்திவிட்டு என்னை ஏறிட்டு பார்த்தார். பையனுக்கு என்ன செய்கிறது என கேட்டேன். காலு சரியில்லை, போலியோ வந்து முடங்கி போச்சு, அதனால் ஈரமணலில் நிற்க வச்சா கால் சரியாகும்னு சொன்னாங்க. தினமும் கூட்டிட்டு வந்து நிற்க வைக்கிறேன். 1 மணி நேரம் நிற்கணும்ல, அதான் கதை படித்து காட்டுறேன். அதை கேட்டுட்டே வலியை மறந்து நிற்பான். நானும் செய்யாத வைத்தியம் இல்லை, காட்டாத டாக்டரும் இல்லை, புள்ள சரியாகலை, பெத்த மனசு கேட்க மாட்டேங்குது. அதான் கோடம்பாக்கத்திலிருந்து தினமும் பஸ் பிடிச்சு பையனை கூட்டிட்டு கடற்கரைக்கு வர்றேன். 4 மாசமா மணலில் நிற்கிறான். பாவம் பிள்ளை, வலியை பொறுத்துக்கிட்டு நிற்கிறான். வீட்டுக்காரர் பழைய பேப்பர் வியாபாரம் செய்கிறாரு. நான் அச்சு ஆஃபீஸில் வேலை பார்க்குறேன். ஆனால் இப்போ முடியலை, வீட்டில் வேற ஆள் துணை இல்லை. ஒத்த ஆளாக இவனை தூக்கிட்டு அலைகிறேன். ஆனால் சாமி புண்ணியத்தில் என் பிள்ளைக்கு சரியாகிரும்னு நம்பிக்கை இருக்குது என தன்னை மீறி பீரிடும் கண்ணீரை துடைத்தபடியே சொன்னார். அதை கேட்கும்போது மனது கனத்து போனது. ஒரு தாயின் வலியை வேதனையை எவரால் புரிந்து கொள்ள முடியும்? உலகின் இதற்கு இணையான அன்பு வேறு என்ன இருக்கிறது? உங்கள் மகனுக்கு நிச்சயம் சரியாயிடுமா என்று சொன்னேன். அந்த தாயின் முகத்தில் ஒரு நிமிட மலர்ச்சி தோன்றி மறைந்தது. அந்த பையன் தன்னை பற்றி பேசுவதை விரும்புவதவன் போல படிமா என்றான். அந்த தாய் மீண்டும் வாசிக்க ஆரம்பித்தாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன் அவங்க அம்மா இந்த 2 பேரும் கடற்கரையில் நடந்த ஒரு விஷயத்தை வந்து இஸ்ரா அவர்கள் வந்து பகிர்ந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக வந்து சொல்கிறாங்க. ஒரு பையனுக்காக ஒரு அம்மா வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க ஆஃபீஸ் வேலையும் பார்த்துட்டு கூட்டிகிட்டு வந்து இங்கே நிற்க வைக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன நம்பிக்கைன்னா அந்த பையனுக்கு வந்து சரியாயிடும் அப்படின்றது. இதில் முக்கியமாக இன்னொன்றுமே சொல்கிறாங்க. என்னென்னா வந்து ஒரு மனுஷங்களுக்கு வந்து நம்பிக்கை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்பிக்கை மட்டும் இல்லைன்னா அது கண்டிப்பாக சரியாகாது அப்படின்றது நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக எதுவுமே மாறப்போகிறதில்ல. நீங்கள் நம்பிக்கை வைங்க, கண்டிப்பாக ஒரு நாள் மாறும். ஸோ நம்பிக்கை வந்து வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியன்றதையுமே இங்கே எஸ்ரா அவர்கள் வந்து பதிவு பண்ணுறாங்க. நம்பிக்கை தான் இந்த உலகின் மகத்தான சக்தி. அதை கொஞ்சம் கொஞ்சமாக மகனின் மனதில் அந்த தாய் உருவாக்கி கொண்டிருக்கிறாள்.
நம்பிக்கை தான் இந்த உலகின் மகத்தான சக்தி. அதை கொஞ்சம் கொஞ்சமாக தன் மகனின் மனதில் அந்த தாய் உருவாக்கி கொண்டிருக்கிறாள். வேறு எவர் தரும் நம்பிக்கையை விடவும் தாய் தரும் நம்பிக்கை மேலானது. அதுதான் ஒரு மனிதனை வலுவேற்றி வளரச் செய்கிறது. இந்த தாயை போல எத்தனை பேர் தனது உடற்குறைபாடு கொன்ற மன வளர்ச்சி இல்லாத பிள்ளைகளை தூக்கி சுமக்கிறார்கள். அவர்கள் நலம் அடைவதற்காக அல்லாடுகிறார்கள், கண்ணீரால் பிரார்த்தனை செய்கிறார்கள். அவர்களின் அன்பை விட அரிய பொருள் இந்த உலகில் எதுவுமே இல்லை. கடலை விட்டு மேலேறி சூரியன் அவர்களை பார்த்தபடி இருந்தது. மகன் வலி தாள முடியாமல் முணங்கினான். அந்த தாய் பொறுத்துக்கோ, இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்கு என்று அவனை கேட்டுக்கொண்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த ஒரு மணி நேரம் வந்து அந்த மண்ணில் வந்து அவனை பாதி அந்த காலெலாம் வந்து புதைச்சி வச்சிருக்கணும் அப்படின்றதுனால வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 40-45 நிமிஷத்துக்கு மேலானோடனே சூரியன் ஒளியில் தாங்காமல் அவன் சொல்கிறான் நம்ம கிளம்பலான்னு, இன்னும் ஒரு 10 நிமிஷம் பொறுத்துக்கோ நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து படிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த காட்சியை பார்த்த எஸ்ரா அவர்கள் சொல்கிறாரு, அந்த காட்சியை என்னால் மறக்க முடியவே இல்லை. அந்த நிகழ்வின் வழியே தாயின் அன்பை மட்டுமில்லை, மனிதர்களை ஆற்றுப்படுத்த புத்தகங்கள் துணை நிற்கின்றன என்பதையும் முழுமையாக உணர்ந்து கொண்டேன். ஆம் நண்பர்களே, வலியை மறக்க செய்யும் நிவாரணியாக கதைகள் இருப்பதை அன்று நேரில் கண்டேன். கதை, கவிதை, இலக்கியம் என்பதெல்லாம் வெறும் பொழுதுபோக்கு விஷயங்கள் அல்ல, இல்லை. அவை மானுட துயரை ஆற்றுப்படுத்துகின்றன, மனிதனை நம்பிக்கை கொள்ள வைக்கின்றன, மனித மனதை சந்தோஷம் கொள்ள வைத்து வாழ்வின் மீதான பிடிப்பை உருவாக்குகின்றன. நீண்ட காலத்துக்கு பிறகு அந்த பெண்ணையும் அவன் மகனையும் நினைவுபடுத்தியது அருண் ஷோரி எழுதிய Does He Know A Mother's Heart என்கிற புத்தகம் அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. அந்த புத்தகத்தையுமே நான் இங்கே இமேஜாக எடுத்து போடுறேன். அந்த புத்தகத்தில் வந்து ஒரு இதே மாதிரியே வந்து அந்த போலியோ அட்டாக்னால அந்த கை கால் சரியில்லாத ஒரு பையனை வந்து எப்படி அவங்க அம்மா வந்து பார்த்துக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு கதையை தான் வந்து ஒருத்தர் வந்து விவரித்து எழுதியிருக்காரு அப்படின்றது வந்து இந்த புத்தகத்தில் இருக்குது அப்படின்றத ஒரு தகவலாகவே இதில் போட்டிருக்காங்க. 40 வருடங்களாக மனத்துயரை அடக்கி வைத்திருந்த ஒரு தந்தையின் வழியை சொல்கிறது இந்த புத்தகம். இந்த புத்தகம் முன்னாள் மத்திய அமைச்சர், பொருளாதார நிபுணர், பத்திரிகை ஆசிரியர் என பன்முகம் கொண்ட அருண் ஷோரி தனது மூளை வளர்ச்சி குறைவான மகனை வளர்ப்பதற்காக எப்படியெல்லாம் போராடினார் என்பதை நெகிழ்வாக விவரிக்கிறார்னு சொல்லிட்டு இந்த புத்தகத்தையுமே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பையன் பேர் வந்து அந்த ஆதித்யான்னு சொல்லியிருக்காங்க. அவர் வந்து பெரிய ஆள். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பொருளாதார நிபுணர், மத்திய அமைச்சர், பத்திரிகை ஆசிரியர். ஆனால் அவராலே வந்து ஏகப்பட்ட மருத்துவர்கள் பார்த்துமே வந்து அந்த பையனுக்கு வந்து சரியாக ஆகலை. ஸோ அதை தான் வந்து அந்த புத்தகத்தமாக எழுதியிருக்காங்க. அந்த பையன் பேர் வந்து ஆதித்யா. ஆதித்யாவின் பிறப்பு, அவனது பிரச்சனைகள், அதை தீர்க்க அவர்கள் மேற்கொண்ட முறைகள் இவற்றை விவரிப்பதுடன் கடவுள் ஏன் இப்படி குழந்தைகளை சோதிக்கிறார், உடல் குறைபாடு கொண்ட மன வளர்ச்சி இல்லாத குழந்தைகளுடைய பெற்றோர்களின் வலியை ஏன் இந்த உலகம் புரிந்து கொள்ள மறுக்கிறது, அவர்கள் எப்படி நம்பிக்கை கொள்கிறார்கள், அதற்கு மதமும் தத்துவமும் எப்படி உதவி செய்கின்றன என்பதை அருண் ஷோரி இதில் விவரிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தகத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. உங்கள் பாவம்தான் பிள்ளைக்கு இப்படி குறியாக வந்துள்ளது என யாரோ ஏளனமாக சொல்லும்போது அது பெற்றோர் மனதை எப்படி பாதிக்கிறது என்பதை கண்ணீர் துளிர்க்க அருண் சோரி எழுதியிருக்கிறான்னு சொல்லிட்டு இந்த புத்தகத்தில் சொல்லியிருக்காங்க. இன்னொன்று என்னென்னா வந்து நம்ம வந்து யாருக்காச்சும் ஒரு மன வளர்ச்சி குன்றிய வந்து ஒரு குழந்தை இருந்தால் அந்த குடும்பத்தை பார்த்து நீங்கள் வந்து முன்னோர்கள் வந்து ஏதோ செய்த தப்புனால தான் உங்கள் குழந்தை இப்படி பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் அசால்ட்டாக சொல்லாதீங்க. எப்போவுமே வந்து வார்த்தையில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் அப்படி சொல்கிறனால அந்த பெற்றோர்கள் மனசு எவ்வளோ கஷ்டப்படும் அப்படின்றதையுமே வந்து இந்த புத்தகத்தில் வந்து விவரிக்கிறாரு. அந்த புத்தகம் பேர் வந்து Does He Know A Mother's Heart அப்படின்ற ஒரு புத்தகம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ணுறதை தவிர்த்துக்கோங்க அப்படின்றதையுமே இங்கே சொல்கிறாங்க. அருண் ஷோரியின் அரசியல் கருத்துக்களுடன் உடன்பாடு இல்லாதவர்களும் கூட இந்த புத்தகத்தை படிக்கும்போது ஒரு தந்தையின் வலியை நிச்சயம் புரிந்து கொள்வார்கள்னு சொல்லிட்டு இந்த புத்தகத்தையுமே சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த அந்த அன்பு வழி அப்படின்றதுல வந்து இதுதான் நம்ம பார்த்தோம். ஒரு தாய் ஒரு பையனை, ஒரு அந்த போலியோ அட்டாக்னால பாதிக்கப்பட்ட ஒரு பையனை வந்து எந்த அளவுக்கு நம்பிக்கையாக அவனை கூட்டிகிட்டு வந்து அந்த கடலில் மணலில் குழி தோண்டி உட்கார வச்சுட்டு அது சரியாகுன்றதை சொல்கிறாங்க. அவங்களோட நம்பிக்கை, அவங்களோட வலி, அதுக்கப்புறம் வந்து அதுக்கு வந்து புத்தகம் எவ்வளோ ஹெல்ப் பண்ணுது. இன்னொன்று வந்து ஒரு புத்தகத்தை சொல்லி ஒரு அப்பா ஒரு பையனை, மன வளர்ச்சி குன்றிய ஒரு பையனை வந்து எப்படி 40 வருஷங்களை பார்த்துக்கிறாரு அப்படின்றதையுமே வந்து இந்த பகுதியில் சொல்கிறாங்க. ஸோ வாய்ப்பு இருந்தால் இதை ரொம்ப படித்து பாருங்கள். நமக்குமே நிறைய கற்றுக்கிற விஷயமே இந்த புத்தகத்தில் நிறையா இருக்குது. அன்பு வழி அப்படின்ற ஒரு சாப்டரில் நம்ம அடுத்த இதில் வந்து இன்னொரு வீடியோவாக போடலாம். வீடில்லாப் புத்தகங்கள் S.Ramakrishnan அவர்கள் எழுதியது. நன்றி.